அனைவருக்கும் வணக்கம். எல்லை பிரச்சனையால் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையேயான உறவில் சிக்கல் எழுந்துள்ளது. இரு நாட்டு படைகளும் எல்லையில் வீரர்களை குவித்ததால் பெரும் பதட்டம் நீடிக்கிறது. இந்த நிலையில் எல்லை பிரச்சனையில் சமரசத்திற்கு இடம் இல்லை என்று சீனா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதால் இரு நாடுகளுக்கும் இடையில் போர் பதட்டம் எழுந்துள்ளது. இதனையடுத்து இரு நாட்டு படைபலத்தையும் ஊடகங்கள் ஒப்பிட்டு எழுதி வருகின்றன. ஆனால் படைபலத்தை விட பல விஷயங்களும் காரணிகளும் இந்தியாவுக்கு சாதகமான விஷயமாக இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது. மேலும் சீனாவை எதிர்ப்பதற்கு இந்தியாவிடம் உள்ள சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் குறித்த தகவல்களை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். பூகோள ரீதியாக சீனாவிற்கும் இந்தியாவுக்குமான எல்லை பகுதி கடினமான நிலப்பரப்புகளையும் இமயமலை பகுதியையும் கொண்டுள்ளது. இதனால் இரு நாடுகளுமே தரைவழி தாக்குதல் திட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காது. குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே இந்த தரைவழி தாக்குதல் திட்டம் கை கொடுக்கும். அதே நேரத்தில் வான்வழி தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் மற்றும் கடல்வழி தாக்குதல் திட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அவ்வாறான விஷயங்களில் இந்தியாவிற்கு பக்க பலமாக இருக்க போகும் 8 முக்கிய ஆயுதங்கள் குறித்த தகவல்கள் இதோ. முதலில் Brahmos ஏவுகணை. உலகின் அதிவேக குரூஸ் ரக ஏவுகணை Brahmos. ரஷ்யா India கூட்டணியில் உருவாக்கப்பட்ட இந்த ஏவுகணை தற்போது நீர், நிலம் மற்றும் ஆகாயம் என 3 விதமான நிலைகளில் வைத்து ஏவ முடியும். இந்த ஏவுகணையானது மணிக்கு 3400 கிலோமீட்டர் வரை செல்லும் திறன் வாய்ந்தது. இந்த ஏவுகணையில் 440 பவுண்டு எடையுடைய வெடிபொருளை வைத்து செலுத்த முடியும். அதிகபட்சமாக 300 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகள் வரை துல்லியமாக தாக்கும் திறன் வாய்ந்தது. அதாவது இலக்கிற்கு 1 மீட்டரில் வெடிபொருளை வெடிக்கச் செய்யும் துல்லியமான ஏவுகணை இது. இந்த ஏவுகணையை தடுத்து நிறுத்துவது சீனாவுக்கு பெரும் சவாலாக இருக்கும். தற்போது Brahmos 2 ஏவுகணையும் தயாராகி வருகிறது. இது ஹைப்பர்சானிக் ரகத்தில் உருவாக்கப்பட்டு வருகிறது. அடுத்து Ins Kolkata class destroyer கப்பல். எதிரிகளின் கண்ணில் எளிதில் சிக்காத வடிவமைப்பையும் மிக விரைவான செயல்திறனையும் பெற்ற போர்க்கப்பல் Ins Kolkata class destroyer. இந்த கப்பலில் இருக்கும் அதிநவீன தொழில்நுட்ப வசதிகள் மூலமாக தரை, வான் மற்றும் கடல் இலக்குகளை துல்லியமாக தாக்க முடியும். இந்தியாவின் விமானம் தாங்கி கப்பல்களுக்கு பாதுகாவலனாகவும் தனியாக சென்று எதிரி இலக்குகளை அழிப்பதற்கும் பயன்படுத்த முடியும். எனவே இது பன்முக பயன்பாட்டு போர்க்கப்பலாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த கப்பலில் 64 பாரக் 1 மற்றும் பாரக் 8 ஏவுகணைகள் பொருத்தப்பட்டு இருக்கின்றன. தவிர 16 Brahmos சூப்பர்சானிக் ஏவுகணைகளும் பொருத்தப்பட்டுள்ளன.
இந்த போர்க்கப்பலில் 76 மில்லிமீட்டர் பீரங்கியும் 4 AK-630 ரக எந்திர துப்பாக்கிகளும் நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை வழிமறித்து தாக்கும் ராக்கெட்டுகளும் பொருத்தப்பட்டிருக்கின்றன. INS Kolkata class destroyer குடும்பத்தில் INS Kolkata, INS Kochi மற்றும் INS Chennai ஆகிய 3 கப்பல்கள் பயன்பாட்டில் இருக்கின்றன. அடுத்து INS Chakra. விசாகப்பட்டினத்தை மையமாக கொண்டு இயங்கி வரும் இந்த நீர்மூழ்கி கப்பலின் தலையாய பணி இந்திய எல்லைக்குள் நுழையும் எதிரி நாட்டு கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கிகளை கண்டுபிடித்து தாக்கி அழிப்பதுதான். உலகிலேயே மிகவும் விரைவாக செல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் INS Chakra. இது அதிகபட்சமாக 600 கிலோமீட்டர் ஆழம் வரை சென்று பயணிக்கும். எனவே எதிரிகளால் எளிதாக கண்டறிய முடியாது. இந்த நீர்மூழ்கி கப்பல் மணிக்கு 300 நாட்டிக்கல் மைல் வேகத்தில் கடலுக்கடியில் பயணிக்கும் திறன் பெற்றது. அடுத்து INS Vikaramadithya. தரைவழி தாக்குதலை விட கடல் வழியாக India வை தாக்குவதற்கு China முக்கியத்துவம் அளிக்கும் என்பது பாதுகாப்பு நிபுணர்களின் கருத்து. அதன்படி கடல்வழி தாக்குதல்களை சமாளிக்க நம்மிடம் INS Vikramaditya விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருக்கிறது. இந்த போர்க்கப்பலில் MiG-29K ரக போர் விமானங்களும் MiG-29KUB ரகம் உட்பட 36 போர் விமானங்கள் இருக்கின்றன. இது தவிர Ka-28 மற்றும் Ka-31 ரக ஹெலிகாப்டர்களும் இருக்கின்றன. இந்த விமானம் தாங்கி கப்பல் மூலமாக 500 கிலோமீட்டர் தூரத்திற்கு கண்காணிக்கும் வசதிகள் உள்ளன. விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை நீண்ட காலமாக India இயக்கி வருவதால் பழுத்த அனுபவமும் கை கொடுக்கும். அடுத்து சுகோய் SV-30 MKI. ரஷ்யாவிடமிருந்து உரிமை பெற்று HAL நிறுவனம் தயாரிக்கும் இந்த போர் விமானம் ஏர் சுப்பீரியாரிட்டி எனப்படும் வகையைச் சேர்ந்தது. தாக்குதல் நடத்துவது மட்டுமின்றி எதிரிகளின் வான்பகுதியை கட்டுக்குள் கொண்டு வரும் திறனும் படைத்தது. இந்த விமானத்தில் 300 மில்லிமீட்டர் விட்டமுடைய துப்பாக்கி, எதிரிகளின் ஏவுகணைகளை வழிமறித்து தாக்கும் ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் பொருத்தப்பட்டுள்ளன. இது தவிர தரை இலக்குகளை குறிவைத்து தாக்குவதற்கான வெடிகுண்டுகளையும் பொருத்த முடியும். இந்திய வான்படையின் தற்போதைய முக்கிய பலமாக இது விளங்குகிறது. அடுத்து T-90 Bhishma பீரங்கி. எல்லை பகுதியை கட்டிக்காப்பதில் இந்த பீரங்கிகளின் பங்கு மிக முக்கியமானது. இரவிலும் எதிரிகளின் நகர்வை துல்லியமாக கணித்து தாக்குதல் நடத்த முடியும். இந்த பீரங்கியை 3 பேர் கொண்ட வீரர்கள் குழு இயக்குவர். இந்த பீரங்கியால் 43 ரவுண்டுகள் சுடக்கூடிய 125 மில்லிமீட்டர் விட்டமுடைய முதன்மை துப்பாக்கி உள்ளது. அடுத்து 12.7 மில்லிமீட்டர் விட்டமுடைய எந்திர துப்பாக்கியும் பொருத்தப்பட்டிருக்கிறது. சக்தி வாய்ந்த என்ஜின், தீத்தடுப்பு வசதி, எதிரிகளின் கண்களில் எளிதில் புலப்படாத வகையிலான வண்ணப்பூச்சு போன்றவை இதன் முக்கிய சிறப்புகள்.
அடுத்து Prithvi ஏவுகணை. இது நடுத்தர தூர வகை ஏவுகணை. பாகிஸ்தான் அச்சுறுத்தலை சமாளிப்பதற்காகவே India உருவாக்கியதாக பேச்சு உலவுகிறது. எதிரி நாடுகளின் ஏவுகணைகளை வழிமறித்து தாக்கி அழிக்கும் பணியை செவ்வனே செய்யும். Prithvi ஏவுகணை மேக் 5 என்ற வேகத்தில் பயணிக்கும். எதிரிகளின் ஏவுகணையை விட 5 மடங்கு கூடுதல் வேகத்தில் பயணித்து வழியிலேயே தாக்கி அழித்துவிடும். 300 கிலோமீட்டர் முதல் 2000 கிலோமீட்டர் தூரம் வரை இலக்குகளை நோக்கி பயணிக்கும். எதிரி ஏவுகணைகளை வானிலேயே தகர்த்து தரைப்பகுதியில் அல்லது நம் நாட்டு இலக்குகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் பார்த்து கொள்ளும். அடுத்து Ins Arihant. உள்நாட்டில் தயாரான முதல் அணுசக்தி நீர்மூழ்கி போர்க்கப்பல். அணு ஆயுதங்களை நீருக்கடியில் ஏவுவதற்காகவே விசேஷமாக தயாரிக்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல் Ins Arihant. இந்த நீர்மூழ்கி கப்பலில் 12K15 ரக அணு ஆயுத ஏவுகணைகளையும் 4K4 ரக அணு ஆயுத ஏவுகணைகளையும் நீருக்கடியில் இருந்து செலுத்த முடியும். நிலப்பகுதி, வான்பகுதி மற்றும் கடல் இலக்கு என 3 விதமான இலக்குகளையும் குறிவைத்து ஏவுகணைகளை செலுத்தும் திறன் பெற்றது இது. Ins Arihant கப்பல் ரஷ்ய நீர்மூழ்கி கப்பலின் டிசைன் தாத்பரியத்தில் இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட அணு சக்தி நீர்மூழ்கி கப்பல். இந்த கப்பலில் 83 MW திறன் கொண்ட அணு உலை பொருத்தப்பட்டு இருக்கிறது. இந்த ஆயுதங்களை பயன்படுத்துவதன் மூலமாக இரு நாடுகளுக்கும் பெரும் அழிவு ஏற்படுவது என்பது நிதர்சனம். ஆனால் அழிவு தரும் ஆயுதங்களை பயன்படுத்துவதை விட வேறொரு வழியில் சீனாவிற்கு நெருக்கடி கொடுக்க முடியும். சீன தயாரிப்புகளை இந்திய மக்கள் தவிர்க்க தொடங்கினால் அது நிச்சயம் சீனாவிற்கு பேரிடியாக இருக்கும். பொருளாதார ரீதியில் சீனாவுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதே கத்தியின்றி இரத்தமின்றி சீனாவுக்கு நாம் புகட்டும் பாடமாக இருக்கும். நன்றி.